எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V channel of astrology பெருமையுடன் வழங்கும் ஒன்பதாவது ஜோதிட கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் இவர் ஜோதிட பேச்சில் நட்சத்திரம் அமைப்பு ஆய்வு என பலரையும் ஒருங்கிணைக்கும் ஒளிசுடர். தனது யதார்த்த ஜோதிட பேச்சால் வலம் வரும் அஸ்ட்ரோ திருமதி அம்பாசிடர் எம் டி Kanagambal அம்மா அவர்களை ராஜயோகம் தரும் எண்கள் என்ற அற்புத தலைப்பில் உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஓம் சிவாய நம. RAJANILAI சேனல் ஆஃப் astrology நிகழ்ச்சியில மிகவும் பிரம்மாண்டமான முறையில கருத்தரங்கு, அது ஒன்பதாவது கருத்தரங்கு, ஏழாவது அழைப்பாளராக அழைத்து மிக சிறப்பான முறையில் தலைமையேற்று நடத்தி கொடுத்து கொண்டிருக்கும் நமது மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் அனைவருக்கும் வாய்ப்புகளை வழங்கி நல்லதொரு அஹ் நிகழ்வினை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக அஹ் நமது அன்பு சகோதரர் RAJANILAI ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், இதனை ஒளிபரப்பு கொண்டிருக்கும் நமது நிர்வாகத்திற்கும் முதல் எனது அன்பு கலந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ராஜ நிலை, அதாவது ராஜநிலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் நிறைய ஜோதிடர்களை அறிமுகப்படுத்தி அவரது திறன்களை வெளியில கொண்டு வர்றதுலையும் ஆஹ் சகோதரர் அவர்களுக்கும் சரி, நமது மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் சரி, நிகர் யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்திறன் இருக்கு, அதை வெளியில கொண்டு வரணும். அதே சமயத்துல மக்களுக்கு வித்தியாசமான முறையில கருத்துக்களை வந்து வாரி வழங்கணும், ஏதாவது ஓப்பனா எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கறதுல வந்து ஐயா அவர்கள் வந்து எப்பயுமே நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆஹ் ஐயாவுடைய பாதங்களை தொட்டு இந்த நிகழ்வுல வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றேன் நானு. ராஜயோகம் தரும் எண்கள் அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னா, எண்ணும் எழுத்தும் கண்ணெண்ண தகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குதுங்கிறது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப சாதாரணமா நம்ம பேசக்கூடிய ஒலிகள், அந்த சப்தத்தின் மூலியமாக நமக்கு மந்திரங்கள் நமக்கு கிடைக்குது. அந்த மந்திரங்களுடைய ஓசைகள்னால நமக்கு செய்ய முடியாத ஒரு காரியத்தையும் நமக்கு செய்ய வைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நமக்கு உருவாக்கி கொடுக்குது. இப்ப நமக்கு காலகாலத்துல கல்யாணம் ஆச்சு அப்படின்னா அது ஒரு அதிர்ஷ்டம். லாட்டரியில ஒரு கோடி ரூபாய் விழுந்தது, நூறு கோடி ரூபாய் விழுந்தது அப்படின்னாலும் அதிர்ஷ்டம். அடுத்தது குழந்தைங்க நமக்கு பிறக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். அடுத்தது தொழில்ல மிகப்பெரிய வெற்றியை நம்ம அடையிறதும் அதிர்ஷ்டம். இது மாதிரி அதிர்ஷ்டம் அப்படின்னு கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா எண்கள். இந்த எண்கள் தான் இன்று உலகின் ராஜாவா இரு திகழ்ந்துகிட்டே இருக்கு. இப்ப அஹ் மணி எத்தனைப்பா அப்படின்னு கேக்குறோம், அப்பயும் நம்ம நம்பர்ஸ் தான் சொல்றோம். ஒரு குழந்தை பிறக்குது, அப்பயும் நம்பர்ஸ் தான் நம்ம சொல்றோம். ஒரு இடத்துல பதவி ஏற்கிறாங்க, அப்பயும் அந்த அந்த எண்கள் தான் அந்த இடத்துல இருக்கு. இப்ப ஒரு நாளை தேர்வு பண்றோம், அங்கேயும் எண்கள் தான் செயல்படுது. ஒருடைய பெயர் அதிர்ஷ்டமான பெயர்களா இருக்கிறதுக்கும் அங்கேயும் எண்களும் அந்த ஓசைகளும் தான் அந்த இடத்துல வந்து அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பையும் உருவாக்கி கொடுக்குது. இது போல எண்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் மிக பிரம்மாண்டமான முறையில அவர்களை வந்து சாதாரண மனிதர்களையும் சாதனை மனிதர்களா உருவாக்குறது அப்படிங்கிறது எண்கள் தான். இந்த எண்களை பத்தி பேசணும்னா ஒரு நாள் போதாது, ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். அதுல பார்த்தோம் அப்படின்னா இப்ப numerology, கிரபாலஜி, சைனாலஜி, புறனாலஜி, நம்ம RAJANILAI இப்படின்னு நிறைய நிலைப்பாடுகள் இருக்கு. ஓகேங்களா? இதுல எந்த நிலைப்பாடுகள் நீங்க எடுத்தீங்கனாலும் உங்களுடைய பெயருக்கு, அதாவது பிறந்த தேதி, அதாவது பிறந்த தேதியோ மாதமோ வருடமோ நம்ம மாத்த முடியாது, பிறந்த நேரத்தையும் நாம மாத்த முடியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, நம்மளுடைய பெயரை, நம்மளுடைய கம்பெனியோடைய பெயரை, தொழில் வளர்ச்சிக்கு நாம நமக்கு தகுந்த மாதிரி நமக்கு எந்த எண்கள் யோகம் கொடுக்குதோ அந்த எண்களுக்கு தகுந்த மாதிரி நாம வந்து உருவாக்கிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம என்ன பண்ண முடியும், வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது. இப்ப நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிகளுக்குமே வந்து ஒவ்வொரு அதிர்ஷ்டமான எண்கள் இருக்குது. இப்ப நாம ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க பிறந்த தேதி, மாதம், வருடம் அப்படிங்கிறத கூட நிறைய பேர் எனக்கு டேட் ஆஃப் பர்த்தே தெரியாதுங்க, ஆனா என்னுடைய பெயர் வச்சு இந்த ராசின்னு எனக்கு கொடுத்திருக்கிறாங்க, இந்த ராசிக்கு எனக்கு அதிர்ஷ்டமான எண் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி கேட்கக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு எண்களும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய கண்ட்ரோல்ல இயங்கிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்ப ஒரு குடும்பம்னா குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, அடுத்தது குழந்தைங்க, வீட்டுல இருக்கிற பெரியவங்க, இங்க எல்லாருமே இருக்கிறாங்க இல்லைங்களா? அதே போலதான் ஒரு எண்கள் அப்படிங்கும் போது எண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எந்தெந்த எண்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்பர் ஒன் அப்படின்னாவே இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டாப் டென் அஸ்ட்ராலஜர்ஸ் அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் எடுக்கலாம். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ் யாரு, அதே மாதிரி top ten business mans, business womens யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இதில் லிஸ்ட் நமக்கு வரக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதே போல நம்ம ஒவ்வொரு துறை வாரியாவும் டாப் டென் யாரு, இப்ப உலக நாடுகள்லயே டாப் டென்ல இருக்கக்கூடியவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி அந்த உயர்வை சுட்டி காட்டிக்க கூடியது பார்த்தோம் அப்படின்னா அந்த நம்பர்ஸ் தான். இந்த நம்பர்ல நம்ம எத்தனை உலக பணக்காரர்கள்லயே டாப் டென்ல இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு வருது இல்லைங்களா? அதே போல நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம அந்த டாப் டென்குள்ள வரத்துக்கு உண்டான முயற்சிகள் தான் இன்றைய காலகட்டங்கள். உலகத்துல என்ன பண்றாங்க, போட்டியோட பொறாமை இல்லாம போட்டியோட செயல்படும் போது கண்டிப்பா நமக்கு வெற்றிகள் கொடுக்குது. அதை நம்ம எப்படி எண்கள்ல கையாளுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பர் ஒன் அப்படின்னாவே சூரியன் தான். இப்ப இந்த ஒன் அப்படிங்கிறது உங்களுடைய பெயரிலேயோ அல்லது உங்களுடைய மொபைல் நம்பர்லயோ, மொபைல் நம்பர்ல கூட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க போன் நம்பர் பத்து டிஜிட்டல் வருது இல்லையா, அந்த நம்பர்ஸ் நீங்க சொன்னீங்கன்னாவே உங்களுடைய லைஃபு, உங்க ஃபேமிலி லைஃபு, உங்க குழந்தைங்க, உங்களுடைய பிசினஸ், உங்களுக்கு இருக்க அசட் சொத்து, இதெல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்குது, நீங்க ஏன் இது மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க, இல்ல ஏன் இவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தரம் நல்ல ஹையா இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எண்கள் வந்து அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு, அவர்களோட வாழ்க்கை தரத்தையும் மாற்றக்கூடிய தன்மையை உருவாக்குது. இப்ப சூரியன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒருவருடைய அஹ் ஜாதக அமைப்புகள்ல சூரியன் எப்படி இருக்கிறாருங்கிறதையும் பொறுத்தும், அது மட்டும் இல்லாம சூரியனுடைய ஆதிக்கத்துல நம்ம பெயர் வச்சோம் அப்படின்னா எந்த இடத்துலயுமே நமக்குன்னு தனி ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது அந்த இடத்துல நினைச்சிருக்கும். ஓகேங்களா? ஒரு கௌரவம், புகழ், பட்டம், இது எல்லாமே நமக்கு தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அரசாங்கத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில சலுகைகளும் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்ப அதுலயே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிளஸ் எந்த ஒரு கிரகங்களும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே பிளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டு விஷயங்கள் அதுல இருக்கு. அதுல பிளஸ்ன்னு பார்த்தோம்னா இது எல்லாமே இருக்கும், மைனஸ் பார்த்தோம்னா சிறு சிறுன்னு கோபம் வரும், டக்குன்னு அவர்களுடைய எமோஷனல்னால இது கோபனால வார்த்தைகள்னால என்ன ஆயிரும், டக்குன்னு பதவிகள்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும், தலை பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய அவங்களுக்கு ஹெல்த் ரீதியான இஷ்யூஸ் எல்லாம் நிறைய கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக்கும். அடுத்தது ஜாதக ரீதியாவும் பார்த்தோம்னா அங்க சூரியன் அவர்களுக்கு வந்து சரியில்லாத ஒரு இடத்துலயோ அல்லது அவர்களுக்கு வந்து பாதகத்தன்மை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்தது அப்படின்னா அந்த ஒன்னா நம்பர் அவங்க சாய்ஸா எடுத்தாங்கன்னா கண்டிப்பா நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியது வரும். ஒரு எண்ணை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா நம்ம ஜாதக ரீதியாவும் சரி, அடுத்தது நமக்கு பெயரியல் நம்மளுடைய பேர்லயும் சரி, இது சரியா இருக்கக்கூடிய எண்களா நமக்கு யோகம் கொடுக்கக்கூடிய எண்களா அப்படிங்கிறத பார்த்துதான் நம்ம வைக்கணும். இப்ப நம்ம யூடியூப்ல மத்த எல் எந்த இது ஓபன் பண்ணாலும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. கண்மூடித்தனமா நம்ம அதை வந்து எடுக்கக்கூடாது. ஒரு குருவுடைய ஆலோசனைகளுடைய பேர்ல தான் நம்ம அதை சரியான முறையில தேர்ந்தெடுத்து அதை முறைப்பிரகாரம் அதை வைப்ரேஷன் கொண்டு வந்துட்டு நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சந்திரன். சந்திரனுக்கு நம்பர் டூ அப்படின்னு சொல்லலாம். அப்படிங்கிறப்ப சந்திரன் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, ஆஹ் ஒரு ஹாப்பி, ஓகேங்களா, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடியது, மத்த எல்லாத்தையும் அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை, ஓகேங்களா. அடுத்தது கொஞ்சம் அதே போல எந்த ஒரு திட்டமிட்டு செயல்படிய காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே கொடுக்கும். ஆனா அதே சமயத்துல மனக்குழப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா இது ரெண்டு விஷயங்களையும் உங்களுக்கு சொன்னாதான் ஓ எப்படி இருக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதனால இதே அடுத்தது மூன்று அப்படிங்கிறப்ப குரு பகவானுடைய ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய எண்கள். இந்த குரு அப்படிங்கிறப்ப நம்மளுடைய ஜாதக அமைப்புகள்லையும் சிறப்பான அமைப்புகள்ல இருக்கணும். யோகமானவர்களா இருக்கும்போது குருவுடைய ஆதிக்கத்தில் நம்ம வைக்கும்போது மற்றவர்கள் நல்லதொரு வழிகாட்டியாக அவர்கள் இருப்பாங்க. ஆசிரியர் பணிகள்லையோ மற்றது மற்ற நல்ல ஒரு தலைமை பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய அமைப்புகளோ நாலு பேருக்கு வழிகாட்டக்கூடிய தன்மைகள்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். ராகு அப்படின்னாவே நாலு பிரம்மாண்டத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது அஞ்சு அப்படின்னா புதன். அப்படி புதன் அப்படின்னா பிசினஸ் சம்பந்தப்பட்டது, வியாபாரம், சின்ன முதலீடுல இருந்து பெரிய முதலீடுகள் போடுறதா இருந்தாலும் சரி புதன் அந்த இடத்துல ரொம்ப நமக்கு தேவையான ஒண்ணு. அதே மாதிரி கல்வி அப்படிங்கறதுல அதுக்கும் பார்த்தோம்னா புதன் தான் நமக்கு வலு கொடுக்கக்கூடியவரா இருக்கிறாரு. அடுத்தது ஆறு சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து பொன் பொருள் சேர்க்கைகளுக்கும் சரி, நம்ம ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு சந்தோஷமான ஹாப்பியா இருக்கிறதுக்கும் சரி சுக்கிரனோட இது நமக்கு தேவைப்படுறாரு. அடுத்தது ஏழு அப்படின்னா கேது பகவானுடைய ஆதிக்கத்துல உட்பட்டு இருக்கு. கேது அப்படிங்கிற ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். நமக்கு எது நல்லது எது கெட்டது, ஏன் கண்மூடித்தனமா எதையும் நம்பாம சரியான வழி இதுதான் அப்படிங்கிறத வந்து அணித்தரமா செயல்படக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கி கொடுக்கும் கேது பகவான். அதே மாதிரி எட்டு சனி பகவான் அப்படின்னு எட்டுனாவே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், ஐயோ எட்டாம் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எட்டு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா உங்களுடைய வாழ்க்கையை எட்டு எட்டா பிரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்தோடைய ஒரு பாடல்கள்ல வந்து ஒரு பாட்டு ஒண்ணு ஒரு பாஷா படத்துல வரும், ஓகேங்களா? உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு எட்டு எட்டா நம்ம பிரிச்சோம்னா வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு வந்து நிறைய அற்புதமான விஷயங்களை கொடுக்குது அப்படின்னு. இந்த எட்டுங்கிறது மிக சிறப்பான ஒரு எண்ணு. அதை யாரு பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு. நம்ம கடின உழைப்புக்கும் சரி, நம்மளுடைய எப்பயுமே அஹ் உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. அந்த இதை வந்து இந்த சனீஸ்வர பகவான் நமக்கு மிக சிறப்பான முறையில நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. செவ்வாய் எந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வந்து செவ்வாய் இல்லாத ஒரு இடம் இல்லை. ஏன்னா வீர தீர செயல்கள் பண்றதுக்கும் ஒரு ஒரு இதை வந்து போர் ராஜாவா இருந்தா கூட ஒரு போரை வழி நடத்தி செல்றதுக்கும் தளபதி தேவை இல்லைங்களா? அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்க கிட்ட இருக்கும். நிறைய விஷயங்கள்ல இவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த இதா இருந்தாலும் ஆஹ் சரியான முறையில செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்படி நவ கிரகங்களும் ஒவ்வொரு ஆஹ் எண்களுடைய இதுல கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த இந்த இதுக்கு இந்த எண்கள் அப்படிங்கிற இந்த கிரகத்துக்கு இந்த எண்கள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப இதை வந்து நம்ம வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி அப்படின்னா, இன்னைக்கு பாருங்க, ஒன்பதாவது கருத்தரங்கு. ஒன்பதுங்கிறது செவ்வாய். ஓகேங்களா? இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்புல பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. மிக சிறப்பான, அதுவும் ஐயாவுடைய ஆசிகள் மூலியமா அப்படியே பிரம்மாண்டமா சூப்பரா போயிட்டு இருக்கு. அதுவும் ஏழாவது, இப்ப காலபுருஷ தத்துவத்துல ஏழாவது வீடு சுக்கிரன் வீடு பாருங்க, ஏழாவதா நான் வந்து பேசிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, ஏழாவது நம்பர்ஸ் யாரோடது? கேது பகவானுடையது. அப்படிங்கிறப்ப அந்த கேது பகவான் வந்து ஞானத்தை கொடுக்கிறார். நிறைய விஷயங்கள் நீ மக்களுக்கு கொண்டு போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதை தான் உங்ககிட்ட நாம வந்து பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன். இப்ப பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். இப்ப மேச ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஆஹ் அதிர்ஷ்டமான எண்கள் அஞ்சு ஆறு எட்டு. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்து. கடக ராசிக்காரர்களுக்கு ஒன்னு ரெண்டு மூணு ஒன்பது பத்து. இந்த இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒன்று மூன்று பத்து. துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஆறு ஏழு எட்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது. தனுசு பத்து பதினொன்னு பன்னெண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டு ஆறு ஐந்து. கும்பம் அஞ்சு ஆறு எட்டு. மீன ராசிக்காரர்களுக்கு ஒன்பது ரெண்டு மூன்று. இந்த ராசி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் இது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்ப இதுல அந்த நம்ம நேம வந்து கூட்டி நம்ம ஒவ்வொரு எண்களுக்கும் வந்து ஏ அப்படின்னா ஒரு நம்பர் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி எண்களோட இதுல நம்ம பேருக்கு கூட்டுறோம் அல்லது நம்மளுடைய கம்பெனிக்கு நம்பர்ஸ் வைக்கிறோம், அடுத்தது நம்ம இது மாதிரி மொபைல் நம்பர்ஸ்க்கு இது பண்றோம் அப்படின்னா இப்ப ஒரு நாலு நம்பர்ஸ், ஒரு நாலு அஞ்சு நம்பர்ஸ்க்கு மட்டும் பிளஸ் என்ன, ஒரு நல்ல நம்பரா இருக்கக்கூடியவர்கள் என்ன நம்பர், அதே மாதிரி கொஞ்சம் நமக்கு வந்து அசௌகரியத்தையும் பிரச்சனைகளையும் தரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் சொல்றது அப்படின்னு சொன்னா ஃபார்ட்டி டூ அப்படின்னு சொல்லலாம். நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டு அப்படின்னாவே லக்ஷ்மி கடாட்சரம், பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான நம்பர். இந்த நம்பர்ல நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில பொருளாதார மேன்மை நமக்கு அதிகமாக இருக்கும். இது உங்களுடைய மொபைல் நம்பர்ஸ்ல வருது அப்படின்னாலோ அல்லது திருப்பி உங்களுடைய ஆஹ் பெயரியல்ல வரக்கூடிய நம்பர்ஸா இருந்துச்சுனாலும் நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க இருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம இதில் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தேர்ட்டி டூ அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகளை நீங்க சந்திச்சாலும் ஓகேங்களா, அத்தனையும் நீங்க தாண்டி தவிடுபடி ஆக்கிட்டு மேன்மைக்கு வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். இது பார்த்தோம் அப்படின்னா என்னன்னு கேட்டா குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. கஜ கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி குருவும் சந்திரனும் இணைஞ்சிருக்கக்கூடியது அப்படிங்கிறப்ப வாழ்க்கையில போராட்டங்களை தாண்டி ஒரு வெற்றி நடை போடக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த தேர்ட்டி டூ தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன், நாற்பத்தி ஒண்ணு. இந்த நாற்பத்தி ஒண்ணு அப்படிங்கிறது பார்த்தோம்னா அற்புதமான கடாட்சரம். நீங்க எவ்வளவு ஒரு சாதாரண நிலையில நீங்க இருந்தீங்கனாலும் ஒரு மேன்மைக்கு கொண்டு வரக்கூடிய நண்பர் அப்படின்னு சொன்னோம்னா நாற்பத்தி ஒண்ணு. மிகப்பெரிய பிரபலங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஒண்ணு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு இந்த நம்பர்ஸ்ல அதிகமா பெயர்கள் கொண்டவர்கள் அவர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப நம்ம மொபைல் நம்பர்ஸ்ல எல்லாம் நைன் ஜீரோன்னு ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? அப்படி இருக்கிறப்ப அந்த நைன் ஜீரோல இருக்கக்கூடியது வந்து குறிப்பா யாரை குறிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜாதகரை குறிக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இருக்கக்கூடிய நம்பர்ஸ். அதுலயே நம்ம வந்து இந்த நைன் ஜீரோன்னு ஸ்டார்ட் ஆகி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து வெற்றி மேல வெற்றி அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆனா பலவிதமான இன்னல்களை தாண்டி அவர்கள் மேல அவங்க செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அவர்களை உருவாக்கும். அது மட்டும் இல்லாம ஏழைகளை கூட தனவந்தன் ஆக்கக்கூடிய தன்மை இந்த நைன் ஜீரோக்கு உண்டு. ஓகேங்களா? வீர தீர செயல்கள் பண்றதும், அடுத்தது ஒரு சாதாரண மனிதனும் சாதனை மனிதனா உருவாக்குறதும் இந்த நைன் ஜீரோக்கு உண்டு. ஓகேங்களா? நைன் ஜீரோ ரொம்ப மிக சிறப்பான ஒரு நம்பர்னு சொல்லலாம். அதே மாதிரி எப்பயுமே அஹ் பினான்சியலா அவங்களுக்கு ரோலிங்ல பணம் இருந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு இது அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அது மாதிரியான ஒரு அமைப்பு. ஒரு சில ஏமாற்றங்களையும் சந்திப்பாங்க. ஆனா அதே சமயத்துல வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய வெற்றியை அவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்தது நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லணும்னா பூர்ணமான ஒரு யோகா அவங்களுக்கு உண்டு. அது அது மட்டும் இல்லாம ஆஹ் ஒரு விஷயத்தை நம்ம அடையணும் அப்படின்னா அஷ்டமா சித்திகளை நம்ம அடைகிறதுக்கு என்ன பண்றோம், நம்மளுடைய சக்கரங்களை வந்து ஆக்டிவேட் பண்றோம் இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப நம்ம உள் உணர்வுகளை வந்து அடக்கி நம்ம பார்வதி சக்தி கிட்ட வந்து நம்ம ஒரு பூஜை பண்ணி அந்த தேவியோடைய அருளை பெறணும் அப்படின்னா இந்த நைன் ஃபைவ் உடைய ஆக்டிவேட் அந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் நம்ம செயல்படுத்த முடியும். பராசக்தியோடைய அனுகிரகம் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த நைன் ஃபைவ்ங்கிறது வந்து கண்டிப்பா அவர்களோட வாழ்க்கையை மேன்மைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இது உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கக்கூடிய, ஏன்னா நிறைய நம்பர்ஸ் இருக்குது. ஒன்ல இருந்து நம்ம தௌசண்ட்ஸ் வரையிலும் கூட நம்ம போகலாம். ஆனா நேரங்காலம் நமக்கு குறைவா இருக்கிறதுனால ஒரு சின்னதா ஒரு இது மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதே மைனஸ், அதாவது ஒரு சில நம்பர்ஸ்லாம் ஒரு டேஞ்சர்ஸ், கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன மாதிரி நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நைன் சிக்ஸ் அப்படிங்கிறத ஒரு நம்பர் இருக்கு அப்படின்னு சொல்லின்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இது வந்து ஏமாற்றங்களை நிறைய சந்திப்பாங்க. அதாவது ஏமாற்றம் இருக்கலாங்க, ஒரு சில நேரத்துல ஏமாறலாம். ஆனா அதே சமயத்துல ஏமாற்றமே வாழ்க்கையா இருக்கக்கூடாது இல்லையா? அது மாதிரி ஏமாற்றங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா நண்பர்கள் எல்லாமே இவங்களை பயன்படுத்திக்குவாங்க. இவங்க நல்லதுன்னு நினைச்சு நாலு பேருக்கு உதவி செஞ்சா கூட இவங்களை வந்து பகடக்காயா யூஸ் பண்ணிட்டு தூக்கி யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்கணும். நைன் சிக்ஸ்ங்கிறத நம்பர்ஸ் வந்து உங்களுடைய கூட்டு எண்ணாவோ பெயரியல்லையோ அல்லது மொபைல் நம்பர்ஸ்லயோ இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க ஏமாற்றம் பணத்தாலேயோ உறவுகள்னாலேயோ அன்பு பாசத்தினாலேயோ ஏமாற்றங்கள் உங்களுக்கு இருந்தே இருக்கும். அதே மாதிரி தேர்ட்டி ஒன் முப்பத்தி ஒண்ணு இந்த நம்பர் வந்து இருந்தது அப்படின்னாலோ, உங்களுக்கு மொபைல் நம்பர்ல இந்த தேர்ட்டி ஒன்ங்கிற நம்பர் ஏதோ ஒரு இதுல வந்து வந்துச்சுனாலோ பணத்தால பிரச்சனை இருந்தே இருக்குங்க. நீங்க நல்லா பாருங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு இதனால நல்லா இருந்த ரிலேஷன்ஷிப் கூட இந்த பணத்தினால உங்களுக்கு அடிக்கடி அவங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள், இல்ல பணம் இன்னொரு இடத்துல போய் மாட்டிக்கிறது, நம்ம கொடுத்துறது, அடுத்தது வாங்க முடியாம அதனால பிரச்சனைகள், இது மாதிரி பணத்தினால நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி எயிட் பார்த்தோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து நான் ஃபர்ஸ்ட் எடுத்து நம்பர் வாங்கினோடனே ஆ சூப்பர் பேர் மாத்திட்டேன், டுவெண்ட்டி எயிட்ல வச்சேன்ப்பா சூப்பரா இருக்குது அப்படிங்கிற மாதிரியானது தோணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் நல்லாதான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியும் நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டியதை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது ஒரு நிறைய ஏமாற்றங்கள். நம்ம நம்பி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னா கூட இருக்கிறவங்க எல்லாம் நமக்கு குழி பறிச்சுட்டு நம்மளை தள்ளி விட்டு போயிருவாங்க. அடுத்தது மீளவே முடியாத அளவுக்கு நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸை உருவாக்கி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பதினேழு பதினேழாம் நம்பரை நம்ம சாய்ஸா எடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய பெயர்லயோ அல்லது மொபைல் நம்பர்ஸ்லயோ வந்துச்சு அப்படின்னாலோ அல்லது பதினேழுங்கிறது இருந்தது அப்படின்னாலோ பெண்களால ஒரு அவமானத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாம ஆண்களாக இருந்தாங்கன்னா நிறைய ஏன் பெண்களால ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, ஆஹ் ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது பணத்தாலையும் சரி உறவுகளாலையும் சரி ஏமாற்றங்கள்ங்கிறது அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இதே வந்து இன்னொரு விஷயம், ஆஹ் பதிமூணு அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பதிமூணாம் நம்பர் வீடு அப்படின்னு போட்டு பேய் வீடு அப்படி இருக்கும் படம், சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்ப நம்ம பார்த்திருப்போம் பதிமூணாம் நம்பர் வீடு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நமக்கு வந்து என்னன்னா ஆரம்பம் வந்து ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா லாஸ்ட்ல நமக்கு அது சூன்யமாயி ஜீரோ ஆயிடும். வேற ஒண்ணுமே இல்லை லைஃப்ல. ஒண்ணு ஒரு சாம்ராஜ்யத்தையே நிறுவிட்டு கடைசி ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போகும். இதே வந்து பிசினஸ்ல இருந்தது அப்படின்னா அது ஸ்டார்டிங் போவாங்க, அப்புறம் திருப்பி இறக்கம் ஏற்படும், அப்புறம் திருப்பி தலைமை அதுக்கு உண்டானவங்க மாறுவாங்க, திருப்பி அடுத்தது திருப்பி ஒரு டேர்னிங் கொண்டு வர மாதிரியானது இருக்கும். இப்படி ஏற்றமும் இறக்கமுமா இருக்கக்கூடிய ஒரு இது இருக்கும். ஆனா பதிமூணுங்கிற நம்பர் வந்து சிறப்பே இல்லாத ஒரு நம்பர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம புராணங்கள் இந்த இதிகாசங்கள்ல இயேசு கிறிஸ்து கூட ஒரு இது சொல்லுவாங்க, பதிமூணு பேர் சேர்ந்து உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பதான் ஆஹ் அரசாங்கத்தினால அந்த தூதர்கள் அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவ வந்து பிடிச்சிட்டு போயிட்டு அங்க சிலுவையில அரைஞ்சது அப்படிங்கறது அதை காட்டி கொடுத்தது, இது எல்லாமே அந்த இடம்தான் அப்படிங்கிறப்ப அந்த பதிமூணு அப்படிங்கறது ஒரு வாழ்க்கையவே அப்படி புரட்டி போடுற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்துருது அப்படின்னு. பதினொன்னு, அந்த பதினொன்னுங்கிறது தொழில் வளர்ச்சிங்கிறது எப்படி தெரியுங்களா, ஏற்றத்தாழ்வுகளோட இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மள மன குழப்பத்துல உருவாக்கி கொடுக்குறோம், ஒரு நிலையில நம்மளால இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். இது மாதிரி இருக்கக்கூடியது அப்படிங்கிறது அந்த பதினொன்னு. பதினொன்னுங்கிற நம்பர் வந்து சிறப்பு இல்லை, அதுல ஏற்றத்தாழ்வுகள், தொழில் விருத்தி இல்லை, ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரியானது இருக்கும். மொபைல் நம்பர்ஸ்லயே இருந்துச்சுன்னா கூட ஒரு நேரத்துல இருக்கக்கூடிய மனநிலை இன்னொரு நேரத்துல இருக்காது. ஒரு சிலர் பாருங்க double one double one number வச்சிருப்பாங்க போன் நம்பர்ஸ். அப்படிங்கிறப்ப அவங்கனால மனநிலை வந்து ஒரு நிலையா கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போக முடியாது. அது மாதிரி எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே நம்பர்ஸ் தரக்கூடிய யோகங்கள் அண்டு நமக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இந்த நம்பர்கள் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வேல்யூ வந்து உருவாக்கி கொடுக்குது. கண்டிப்பா நீங்களும் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் வெற்றியாளர்களாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருக்கு நம்பர்ஸ். அது வந்து திருப்பி அடுத்த இன்னொரு நிகழ்வுல உங்களுக்கு நான் அதை சொல்றேன். இப்ப இந்த நம்பர்ஸ் வந்து உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி வகை சூடக்கூடிய அமைப்புகள்ல உருவாகும். நீங்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்க. உங்களுக்கு ஏதாவதுன்னா இதுக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான ஒரு வழிகாட்டுதல்கள் நாங்க எப்பயுமே வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய RajanilaiTV சேனலுக்கும் மற்றும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏற்றமிகு எண்கள் இனிய தமிழில் அனைவரும் புரியும் வண்ணம் ஒன்பதாவது ஜோதிட கருத்தரங்கில் மதிப்புக்கும் மரியாதைக்கும் மிக்க மிசஸ் Kanagambal அவர்கள் வந்து அற்புதமாக எண்களின் விளையாட்டை, ஜாலங்களை, எந்தெந்த எண்கள் எப்படி வித்தை செய்கிறது, ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து புரட்டி போடக்கூடிய தன்மையை வந்து எந்த எண்கள் செய்யும், வெற்றிகரமாக ஒரு ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையும் எந்தெந்த எண்கள் பயன்படும் அப்படிங்கிற விஷயத்துக்காக ஒரு தெளிவாகவே வந்து, அதாவது நாம் சொல்ற மாதிரி விஷயம் எதுவும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்றோம்ல, மறைக்காமல் ஒரு வெள்ளிடை விளக்காய் வந்து அவர் சொன்னாங்க. அவர்களுக்கு RajanilaiTV சார்பில் வந்து வணக்கத்தையும் வாழ்க்கத்தையும் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.